வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. முதுமலையில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் வறட்சியால் நீர்நிலைகளை தேடி கூட்டம் கூட்டமாக இடம்பெயரும் யானைகள். ஜெர்மனியின் பிராங்பர்ட் நகர் சென்னை இடையே இயக்கப்படும் லுப்தான்சா ஏர்லைன்ஸ் விமான நிறுவன ஊழியர்கள் ஊதிய உயர்வு கோரி இரண்டாவது முறையாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போதிதர்மருக்கு காஞ்சியில் நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என திமுக சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை. முதல்வரிடம் ஆலோசித்து நிதிநிலைக்கு ஏற்ப முடிவு எடுக்கப்படும் என்று அமைச்சர் சாமிநாதன் பதில். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் பாரத நீதி யாத்திரை நடைபெறும் நிலையில் ராகுல் காந்தியை பகவான் கிருஷ்ணராக சித்தரித்து காங்கிரஸ் தொண்டர்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரூபாய் நாற்பது கோடி மதிப்பீட்டில் நூறு படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டப்படும் என மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அறிவிப்பு. ககன்யான் திட்டத்திற்கான கிரையோஜெனிக் இன்ஜின் சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ அறிவிப்பு. கிரையோஜெனிக் இன்ஜினின் உந்துசக்தி, செயல்திறன் ஆகியவை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது என இஸ்ரோ அறிவிப்பு. அனிமல் படத்திற்காக நடிகர் பாபி தியாலுக்கு சிறந்த வில்லனுக்கான தாதா சாஹிப் பால்கே சர்வதேச திரைப்பட விருது வழங்கப்பட்டது. கோவை வனப்பகுதியில் வறட்சியின் காரணமாக தீ விபத்துகள் ஏற்படுவதை தடுக்க வனத்துறை சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தீ தடுப்புக்கோடு என்பது வனப்பகுதியில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி சுமார் பத்து மீட்டர் தூர இடைவெளி விட்டு ஒரு அடி ஆழத்தில் பள்ளம் அமைக்கப்படும். இதனால் தீ விபத்துகள் ஏற்பட்டாலும் அது வனப்பகுதி முழுவதும் பரவாமல் தடுக்கப்படும். இந்த ஆண்டுக்கான I P L தொடர் முழுவதும் இந்தியாவிலேயே நடைபெறும். பொதுத் தேர்தல் நடைபெறுவதால் முதல் பதினைந்து நாட்களுக்கான போட்டி அட்டவணை மட்டுமே வெளியிடப்படும். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.